காசா முழுவதும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மழை காரணமாக அங்கே ஆல்ரெடி எல்லா இடங்களும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மழையில் அந்த மக்கள் தவிக்கிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். ஈரானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளம் என்னன்னா ஈரானுடைய ஹர்முஸ் ஜலசந்தி என்கிற இடம். ஒரு எண்ணெய் தாங்கி டேங்கர் கப்பலை மொத்தமாக கைப்பற்றி இருக்கிறது ஈரானுடைய ஐஆர்ஜிசி இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ரமோன் விமான தளத்திலிருந்து தான் இந்த விமானம் புறப்பட்டிருக்கிறது. முன்னறிவிப்பில்லாம வந்ததுனால ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று சொல்லப்பட்டாலும் உள்ளே இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகள் என்று தெரிய வந்ததோட சிரில் ரமபோசா அவர்கள் உடனடியாக அந்த மக்களை நாங்கள் எங்கள் நாட்டுக்கு வரவேற்கிறோம் என்று சொல்லி தாங்கள் உள்ளே எடுத்திருக்கிறோம் என்கிற. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தி வந்த மாபெரும் யுத்தம் முடிவுக்கு வந்து இன்றோடு முப்பத்தி ஆறாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவில், காசாவையொட்டி சர்வதேச நிலப்பரப்பிலே என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் முதன்மையானது என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும் காசாவினுடைய வாருக்கு நடுவில் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில ஒரு பன்னிரண்டு நாள் யுத்தம் நடைபெற்றது. இந்த யுத்த நேரத்தில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக பாரிய தாக்குதல்களை நடத்தியது மட்டுமல்லாமல் தன்னுடைய பலத்தை எங்கெல்லாம் காட்ட முடியுமோ அங்கெல்லாம் மிக அருமையாக காட்டியிருந்தது. அந்த வகையில தான் ஈரானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளம் என்னன்னா ஈரானுடைய ஹர்முஸ் ஜலசந்தி என்கிற இடம். இந்த ஹர்முஸ் ஜலசந்தியை பொறுத்தவரையில அந்த இடத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய முழு பலத்தை பிரயோகிக்கக்கூடிய ஒரு நாடாக ஈரான் தான் இருக்கிறது. ஆனா ஈரானுக்கு மேற்பரப்பை நீங்க பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல ஈரான் இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைட் முழுவதும் அரபு நாடுகள் இருக்கும். கத்தார், குவைத்து, பஹ்ரைன் எல்லா நாடுகளும், யுஏஇ உட்பட எல்லா நாடுகளுடைய கடற்பரப்பும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எல்லையில் வரக்கூடியதை நீங்க பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல கத்தாராக இருந்தாலும் யுஏஇ ஆக இருந்தாலும் எந்த அரபு நாடுகளாக இருந்தாலும் கடல் வழியாக அவர்களுடைய எண்ணெய் வியாபாரத்தை ஹர்முஸ் ஜலசந்தியை தாண்டித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில ஈரானுடைய ஹர்முஸ் ஜலசந்தி பகுதிகளில் பயணித்த ஒரு எண்ணெய் தாங்கி டேங்கர் கப்பலை மொத்தமாக கைப்பற்றி இருக்கிறது ஈரானுடைய ஐஆர்ஜிசி இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் அமெரிக்காவோடு இணைந்து நடத்திய பன்னிரண்டு நாள் வார்ல ஈரான் சண்டையிட்டதற்கு பிறகு முதல் தடவையாக இந்த கப்பல் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, ஈரானால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஹர்முஸ் ஜலசந்தி வழியாக போய்கொண்டிருந்த சைப்ரஸ்ல பதிவு செய்யப்பட்ட டேங்கர் தான் தற்போது இடைமறிக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதனை அமெரிக்காவினுடைய உளவுத்துறைகள் செய்தியாக ஆக்கியதற்கு பிறகு ஆம், நாங்கள் தான் கைப்பற்றி இருக்கிறோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. ஈரானுடைய நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டு தான் இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மார்ஷல் தீவுகளுடைய கொடியோடு இந்த கப்பல் பயணித்திருக்கிறது. டலாரா என்கிற பெயரில் தான் இந்த கப்பல் தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து வரக்கூடிய நேரத்தில் வெள்ளிக்கிழமை காலை முப்பதாயிரம் டன் பெட்ரோ கெமிக்கலோடு இந்த கப்பல் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பெட்ரோ கெமிக்கல் பெரும்பாலும் கப்பல்களுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய திரவம் என்று சொல்லப்படுகிற அதே நேரத்தில் ஈரானுடைய சக்தி வாய்ந்த இராணுவ அதே போன்று அரசியல் அமைப்பு சட்டங்களின் அடிப்படையில் தான் இந்த கப்பலை கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி ஐஆர்ஜிசி தகவல் வெளியிட்டிருக்கிறது. கப்பல் அங்கீகரிக்கப்படாத சரக்குகளை எடுத்துக்கொண்டு சென்றது. ஹர்முஸ் ஜலசந்தியால போகிற நேரத்தில் இந்த மாதிரியான பொருட்களை ஏற்றிக்கிட்டு போறதுக்கு சொல்லி பல அனுமதிகளை பெற வேண்டி இருக்கிறது. அந்த அனுமதிகளை இந்த கப்பல் பெறவில்லை என்கிற காரணத்தினால்தான் இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தெளிவாக ஈரான் அறிவித்திருக்கிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலிருந்து யுஏஇல இருந்துதான் இந்த கப்பல் பயணித்திருக்கிறது. அங்கிருந்து தான் பெட்ரோ கெமிக்கலை இவங்க அப்லோட் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி பயணிக்கும் போது தான் இந்த கப்பலை ஈரான் கைப்பற்றி இருக்கிறது. கப்பலோடு தொடர்பை இழந்திருக்கிறோம் என்று சொல்லி கப்பலுடைய நிறுவனம் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் கப்பலுக்குள்ளாக சல்பர் எரிவாயு தான் முழுவதுமாக இருந்தது என்று சொல்லியும், இது கடலில் கப்பல்களுக்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லியும் கப்பல் நிறுவனம் தன்னுடைய விளக்கத்தில் சொல்லி இருக்கிறது. பிரிட்டிஷினுடைய பாதுகாப்பு கடல் தொடர்பான பாதுகாப்பு நிறுவனங்களும் இது தொடர்பாக நாங்கள் கண்ணோட்டங்களை செலுத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த கப்பலை ஈரான் கைப்பற்றி இருக்கிறதை மொத்தமாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதை தாண்டி மூன்று சிறிய படகுகளில் சென்றுதான் இந்த கப்பலை ஈரான் கைப்பற்றி இருக்கிறது. இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டு ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக அமெரிக்காவினுடைய கடற்படைக்கு சொந்தமான எம் கியூ ஃபோர் சி வகையான ட்ரைடன் ட்ரோன் வகையான ஆளில்லாத விமானங்கள் அந்த பகுதியில் கப்பலை தேடியதாகவும், ஆனால் ஈரானுடைய எல்லைக்குள்ள போனதுனால ட்ரோன்களுக்கு ஈரானுடைய எல்லைக்குள் நுழைந்து அதை தேட முடியாமல் போய்விட்டது. எனவேதான் இப்பொழுது ஈரானை ஒப்புக்கொண்டிருக்கிறது, நாங்கள் தான் கப்பலை கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி. இந்த கப்பல் எப்பொழுது விடுவிக்கப்படும், விடுவிக்கப்படுவதற்கு இடையில ஏதாவது சர்ச்சைகள் ஏற்படுமா, அமெரிக்காவுடனான மோதல் போக்கு ஆல்ரெடி உச்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யும் ஈரான் என்கிற கேள்விகள் எல்லாம் இதற்குள் எழுந்திருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும்போது இந்த கப்பல் தொடர்பான செய்திகளை நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வெளியேற்றப்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பாலஸ்தீனர்கள் அடங்கிய ஒரு விமானம் எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் தென்னாப்பிரிக்காவில் வந்து இறங்கி இருக்கிறது. எனவே நாங்கள் அவர்களை எப்படி முன்னறிவிப்பு இல்லாமல் எடுக்கிறது என்று சொல்லி தென்னாப்பிரிக்கா ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்தாலும் உடனடியாக தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் சிறில் ரமபோஷா அவர்களுடைய உத்தரவின் பேரில் பாலஸ்தீன அப்பாவிகள் தென்னாப்பிரிக்காவுக்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய ரமோன் விமான தளத்திலிருந்து தான் இந்த விமானம் புறப்பட்டிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவில் தரையிறங்கி இருக்கிறது. முன்னறிவித்தல் கொடுக்கப்படவில்லை. பலஸ்தீன் மக்கள் வருகிறார்கள் என்கிற தகவல்கள் கொடுக்கப்படவில்லை என்கிற அடிப்படையில் முன்னறிவிப்பில்லாமல் வந்ததுனால ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம் என்று சொல்லப்பட்டாலும் உள்ளே இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகள் என்று தெரிய வந்ததோட சிரில் ரமபோசா அவர்கள் உடனடியாக அந்த மக்களை நாங்கள் எங்கள் நாட்டுக்கு வரவேற்கிறோம் என்று சொல்லி தாங்கள் உள்ளே எடுத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா பாலஸ்தீனத்தோட ரொம்ப நெருக்கம் பாராட்டக்கூடிய நெல்சன் மண்டேலாவால் உருவாக்கப்பட்ட தென்னாப்பிரிக்க மக்கள் அவர்கள், அந்த மக்களுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஒரு நெருங்கிய நட்புறவு இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்கிற உத்தரவை இவர்கள் தான் நீதிமன்றத்தினூடாக பெற்றுக்கொண்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த வகையில், அந்த அடிப்படையில் தற்போது இந்த முடிவை சிரில் ரமபோசா அவர்கள் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக எடுத்திருக்கிறார்கள் என்பது மிகவும் வரவேற்புக்குரிய மகிழ்ச்சியான தருணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் காசா தொடர்பான அமெரிக்காவினுடைய வரைவு தீர்மானம் திங்கட்கிழமை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. பல முறை திருத்தப்பட்ட இந்த தீர்மானம் காசாவுக்கு இடைக்கால நிர்வாக அமைப்பான அமைதி கவுன்சிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் நிறுவுவதற்கான அனுமதியை கோருகிறது. தற்காலிக சர்வதேச உறுதிப்படுத்தல் படையொன்றை காசாவுக்குள் நிறுவ வேண்டும் என்றும் இந்த வரைவு தீர்மானம் சொல்லுகிற நிலையிலே ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். சீனாவும் ரஷ்யாவும் இதை ஏற்றுக்கொள்ள மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே திங்கட்கிழமை வாக்களிப்பின் போது சீனா அல்லது ரஷ்யா வீட்டோவை பயன்படுத்தினால் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செல்லுபடியற்றதாக மாறிவிடும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் மேற்கு கரையினுடைய அக்கபா பகுதியில் பாலஸ்தீன மக்களுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையிலான மோதல் ஒன்று இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. மேற்கு கரையில் இருக்கக்கூடிய தூபாசுக்கு வடக்கில் இருக்கிற அக்கபா நகரத்தின் மீது தான் இன்றைக்கு இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருந்த நிலையில பாலஸ்தீன அப்பாவிகள் தற்காத்துக் கொள்ளும் விதமான பதிலடி தாக்குதல்களையும் வழங்கி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர் சகோதரர் ஹலீல் அல் ஹையா அவர்களோடு அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் விரைவிலேயே சந்திக்க இருக்கிறார், சந்திக்க விரும்புகிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னா, பொதுவாகவே அமெரிக்கா தனக்குத்தானே வைத்துக் கொண்டிருந்த ஒரு விரிவான கோட்பாடு என்னன்னு கேட்டா, தாங்கள் யாரை பயங்கரவாத அமைப்புகள் என்று முத்திரை குத்துகிறார்களோ அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தைகள் கூட நடத்துவதில்லை என்கிற முடிவில் இருந்தார்கள். அந்த அடிப்படையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இஸ்ரேல் பயங்கரவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு எந்த சமாதான முன்னெடுப்பும் இல்லை என்று சொல்லிக்கிட்டு இருந்தவங்க முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு டொனால்டு ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் நேரடியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி தற்போது சமாதான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருந்த நிலையில இப்ப முதல் கட்ட யுத்த நிறுத்தம் நடைபெற்றிருக்க, இரண்டாம் கட்டத்தை தொடர வேண்டி இருக்கிற நிலையில உடனடியாக ஸ்டீவ் விட்காஃபும் டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்களும் சந்திக்க இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறது. சந்திப்பினுடைய சரியான நேரம், சரியான தேதி தெளிவாக இல்லை, ஆனால் சந்திப்பு நிச்சயமாக நடைபெறும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு நேரடியாக தொடர்புகளை பேணுவதனூடாக ட்ரம்பினுடைய நிர்வாகம் சமாதானத்தை தொடர்வதற்கு முயற்சி செய்கிறது என்பதும் தெளிவாகிறது என்கிறது நியூயார்க் டைம்ஸ். இதை தாண்டி ஹெரேட்ஸ் இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் பாலஸ்தீன மக்களோடு சமாதான ஒப்பந்தத்தை தொடர்வதற்கும் அதிலே கையெழுத்தை பெறுவதற்கும் ட்ரம்ப் முயற்சி செய்கிறார் நெத்தன்யாகுவை வைத்து. அதற்காகத்தான் நெத்தன்யாகுவை மன்னிச்சு விடுகிற ஒப்பந்தத்திற்கு அமெரிக்க அதிபர் சென்றிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. அதாவது ஒன்ன நான் மன்னிச்சு விடுறதுக்கு ஏற்பாடு பண்றேன், கடிதத்தை அனுப்புறேன், மன்னிப்பெல்லாம் வந்துடும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த சமாதானத்தில் நீ சைன் பண்ணிடணும், இனிமே காசாவோட சண்டை பிடிக்க கூடாது, ஏன்னா நான் தான் காசாவில் சமாதானத்தை கொண்டு வந்தேங்கிறது வரலாறு பேசணும்னு அந்த ஆள் நினைக்கிறார் போல. அதனால பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கட்டுப்படுத்துவதற்கு தற்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ட்ரம்பாக, ஒரு துரும்பாக எது மாறி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள், விசாரணையில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் கிடைத்திருக்கிறது. எனவேதான் நீ ஜெயிலுக்கு போகணுமா வெளியிலிருந்து பாலிடிக்ஸ் செய்யணுமாங்கிறத சைன் பண்ணணுமா வேணாமாங்கிறத வச்சு முடிவெடுத்துக்கப்பா என்கிற ரீதியில டொனால்ட் ட்ரம்ப் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை ஆட்டி படைக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் அக்டோபர் ஏழு அன்று பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்திய தாக்குதல்களை தடுக்க தவறியமைக்கு எதிராக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை விசாரணை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழு சதவீதமான மக்கள் விரும்புகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் நியமிக்கப்படுகிற அதிகாரப்பூர்வ விசாரணை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்று இந்த அறுபத்தி ஏழு சதவீதமான மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மாரியு செய்தி பிரிவு இதனை வெளியிட்டிருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டுல தப்பினாலும் இதில் அவர் தப்ப முடியாதுங்கிற நிலையில புதியதொரு வழக்கு வந்து முடிய போகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் காசாவினுடைய இஸ்லாமிய பல்கலைக்கழகம் புதிய மாணவர்களை இணைப்பதற்கு தயாராகி வருகிறது. அதற்கிடையில காசா முழுவதும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. மழை காரணமாக அங்கே ஆல்ரெடி எல்லா இடங்களும் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மழையில் அந்த மக்கள் தவிக்கிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். கூடாரங்களுக்குள் வாழ்கிறார்கள், கூடாரங்கள் எல்லாம் சரிந்து விழுகிறது, உள்ள வெள்ள தண்ணீர் உள்ளே நுழைகிறது, சுகாதாரம் இல்லாமல் தவிக்கிறார்கள். உலகத்தில் இப்படி எந்த மக்களும் படாத கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் இந்த அப்பாவிகள் பட்டு வருகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற அதே நேரத்தில் தான் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு காசாவினுடைய பல்கலைக்கழகம் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கு, முகப்பு மட்டும் மிஞ்சிருக்குது. இந்த பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பதாக காசாவிலே நடைபெற்றது. நடைபெற்றதற்கு பிறகு பல்கலைக்கழகத்திற்கு புதிய மாணவர்களை சேர்ப்பதற்கு காசா பல்கலைக்கழகம் தயாராகி வருகிறது. இஸ்ரேல் காசாவில் இருந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீதமான பாடசாலைகள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டிகளை அழிச்சு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் கல்வியை அளிக்க முடியாது, கட்டிடங்களை அளிக்க முடியும் என்கிற அடிப்படையில் கல்வியை தொடர்வதற்கு காசாவினுடைய மாணவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். காசாவினுடைய பல்கலைக்கழகம் புதிய மாணவர்களை வரவேற்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நப்லஸ் பட்டாலியனுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கும் இடையில மேற்கு கரையில் ஒரு தாக்குதல் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. பழைய அஸ்கார் அகதிகள் முகாமில் நடத்தப்பட்ட சோதனையின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகளை அநியாயமாக தாக்குதல் நடத்தி அழிப்பதற்கு முற்பட்ட நேரத்தில் தான் அவர்களுக்கு இடையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய நெப்லஸ் பட்டாலியன் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு கவலைக்குரிய செய்தியான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், பாலஸ்தீனத்தினுடைய ரஃபா பகுதிகள் தற்போது இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இந்த ரஃபா பகுதிகளுக்குள்ள தான் யாசர் அபு ஷபாப் என்கிற முனாஃபிக்கு உள்ளே இருந்து கொண்டிருக்கிறான். போதை கடத்தல் மன்னனாக அறியப்படுகிற இவன் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராக சில பேரை இணைத்துக் கொண்டு இஸ்ரேல்ட்ட ட்ரைனிங் பெற்றுக்கொண்டு இஸ்ரேலுடைய ஆயுதங்களை வைத்துக் கொண்டு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மீதே தாக்குதல்கள் நடத்தி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் ரஃபாவினுடைய செயல்பாடுகள் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பகுதிகளில் யாசர் அபு ஷபாபினுடைய இந்த ஆயுதமுனை குழு செயல்பட்டு வருகிறது. அவர்கள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் உள்ளுக்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டும் விதமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் யாசர் அபு ஷபாபினுடைய இந்த குழுவுக்கும் இடையில ஒரு சண்டையை உண்டாக்கி வர்றதுக்கு பல முயற்சிகளை செய்து வந்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இவர்களை சரணடைய சொல்லி இருக்கிறது. சரணடையாத பட்சத்தில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று பல பேர் கைது செய்யப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்படக்கூடிய சூழலில் தான் இந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனம் தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் உங்களோடு தற்போது நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். பாலஸ்தீனம் மற்றும் உலக நடப்புகளை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.